பகையவான் தங்கமே அவன் உள்வினை என்ன சொல்வே ஞானத்தங்கம் மே ஞானத்தங்கம் மே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கோ அடைகின்றார் ஞானத்தங்கமே அவன் ஏதும் அறிய ஞானத்தங்கமே நெஞ்சினில் நஞ்சி நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவெனில் அன்பு வைத்து நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே நெஞ்சினை நெஞ்சில் நஞ்சினை நெஞ்சில் வைத்து நாவினில் அன்பு வைத்து நல்லவன் போல் நடிப்பான் ஞானத்தங்கமே அவன் நாடகம் என்ன சொல்வே ஞானத்தங்கம் மே ஞானத்தங்கம் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கோ அடைகின்றார் ஞானத்தங்கமே அவர் ஏதும் அறிய ஞானத்தங்கம் மே தொண்டுக்கென்றே அலைவார் கேலிக்கு யாழாவான் கண்டுகொள்வாய் அவனை ஞானத்தங்கமே தொண்டுக்கென்றே அறைவான் கேலிக்கு யாழாவான் கண்டுகொள்வாய் அவனை ஞானத்தங்கமே அவன் தான் கடவுளில் பாதியடி ஞானத்தங்கமே ஞானத்தங்கமே அடைகின்றார் அவர் பிள்ளையை கிள்ளு விட்டு தொட்டிலை ஆட்டி விட்டு பிள்ளையை கிள்ளு விட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு தள்ளி நின்ற ஞானத் ஞானத்தங்கமே தொட்டிலை ஆட்டி விட்டு தள்ளில் நின்று சிரிப்பான் ஞானத்தங்கமே அவன் தான் தரணியை படை தாண்டி தங்கமே ஞானத்தங்கமே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே அவர்